தாம் உயிருடன் இருக்கும் வரை தமிழ்நாட்டில் பாஜகவை வரவிடப் போவதில்லை என்றும் புத்தாண்டை ஒட்டி நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ சூளுரைத்துள்ளார்.
தமிழ்நாட்டிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நடைபெறுகிற சட்டமன்ற தேர்தல், அந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான அணிதான் இருநூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும். இதை இலக்காகவே முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம். திமுக கூட்டணியிலே இருக்கக்கூடிய கட்சிகளில் எந்த விரிசலும் இல்லை, எந்த நெருடலும் இல்லை.
பாஜக சென்ட்ரல்ல எவ்வளவுதான் பிரஷர் மத்த ஸ்டேட்ஸ்க்கு இதெல்லாம் கொடுத்திருந்தாலும், இப்ப இங்க ஸ்டேட்லயும் வந்து திமுகவை இங்க இருந்து ஆட்சியில இருந்து இறக்குற வரைக்கும் நான் போராடுவேன் அப்படின்னு வந்து இங்க இருக்கிற மாநில தலைவரும், அது இல்லாம நான் செப்பலும் அது வரைக்கும் நான் போட மாட்டேன்.
நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அது நடக்க விட மாட்டேன் நானும் சொல்லுவேன். அம்மாதிரி இந்த அரசை கவிழ்க்கவோ இந்த அரசை கட்சியை தேர்தலில் தோற்கடிக்கவோ முடியாத வகையில் நானும் எங்கள் தோழர்களும் கடுமையாக போராடுவோம்.
இந்த சாட்டையடி போராட்டத்தை எப்படி பாக்குறீங்க அண்ணாமலையோட?
ரசிக்கும்படியா இருந்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.